ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். காளியை எப்படி வழிபட வேண்டும்? காளிதேவியை வணங்கினால் எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயம். காளிதேவியை வழிபட்டு பலர் பெரிய புலவர்களாக ஆகியிருக்கின்றார்கள். காளிதாசர் என்ற சம்ஸ்கிருத கவிஞர் ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் அவர் காளிதேவியை வழிபட்டு அந்த அன்னையையே முழுவதும் நம்பியிருந்ததால் அவருக்கு கவிதை இயற்றும் ஆற்றல் கிடைத்தது. இதுபோல் பல மன்னர்கள், ராஜராஜ சோழர் ஆலமரத்து காளியை வணங்கி அரசாங்கத்தில் போரில் பல வெற்றிகள் பெற்றுள்ளார். இன்றும் சோழர்கள் ஆதிக்கம் பெற்றிருந்த காலத்தில் சோழ மண்டலத்தில் சிவாலயங்களைப் போன்றே சக்தி ஆலயங்களும் சிறப்பாக திகழ்ந்தன. அவற்றில் ஒன்றுதான் சன்னாபுரம் வட பத்ரகாளியம்மன் கோவில். இக்கோயிலின் திருக்கதை ராஜராஜ சோழர் சரித்திரத்துடன் பொருத்தி சொல்லப்படுகின்றது. வட பத்திரகாளியம்மன் கோயில் கொண்டிருக்கும் பகுதி இப்போது சன்னாபுரம் என்று வழங்கப்படுகிறது. சன்னம் என்றால் நுட்பமான, நேர்மையான, மறைபொருளாக இருக்கக்கூடிய என்ற அர்த்தம். இப்படி பலவிதமாக அதற்கு பொருள் கொள்ளலாம். அம்மன் மறைபொருளாக காட்சி தந்த இடம், அதனால் சன்னாபுரம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கலாம் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். காளியின் பாதார விந்தங்களில் நல்ல மலர்களை சமர்ப்பித்து பூஜிப்பதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், உடல் பலம் அதிகரிக்கும், புஷ்டி அதிகரிக்கும், பெருங்கீர்த்தியோடு விளங்குவார்கள், நல்ல முறையில் முக்தி அடைவார்கள். இப்படிப்பட்ட பல நிலைகளை அடையலாம் என்று ஒரு ஸ்லோகமே இதற்கு உள்ளது. இந்திரன் முதலான சகல தேவர்களும் ஏனைய தெய்வங்களும் தங்களுக்கு உண்டான வலிமையை பெற காளியையே வழிபடுகின்றனர் என்கிறது புராணங்கள். காளிதேவிக்கு உகந்த பரணி, திருவாதிரை மற்றும் பூரம் நட்சத்திர தினங்களிலும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு போன்ற வாராந்திர தினங்களிலும் காளியம்மனை தரிசித்து வழிபட்டால் அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய இன்னல்கள் எல்லாம் சடுதியில் நீங்கி நம்மை வாழ வைக்கும் பத்ரகாளியம்மனை ராஜபரம் என போற்றிய ராஜகாளி என்று போற்றுகிறார்கள் பக்தர்கள்.
நல்ல கல்வி, தொழிலில் முன்னேற்றம், விவசாயத்தில் லாபம், கல்யாணபுரம், பிள்ளை பாக்கியம் என தன் பிள்ளைகள் கேட்கும் அனைத்து வரங்களையும் அள்ளி வழங்கும் தயாபரி காளியம்மாள். அருளை வாரி வழங்கிடும் மனசக்தியான சன்னாபுரத்து காளியை தரிசனம் செய்வதே ஒரு பரவசமான அனுபவம்தான். காளியை முறையாக வணங்கி வழிபட்டால் உங்களுக்கு எல்லா காரியத்திலும் வெற்றி நிச்சயம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இப்படி செய்து பலரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்பதையும் புராணக் கதைகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகவே காளியை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொண்டு இந்த முறைப்படி வழிபட்டால் நீங்கள் எல்லா வகையிலும் நன்மை அடைவீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.